ஹே கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நீங்கள் கேட்டுட்ருக்கிறது சொல்லப்படாத என்னோடய காதல் கதைகள். நான் இழந்த என்னோடய காதலை ஒரு தொகுப்பாக உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்கிற ஒரு வீடியோ பதிவு தான் இது. நான் தான் உங்கள் LOSTER. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன் டே ஃபுல்லாக ஹாப்பியாக இருந்தேன். பயங்கரமான மழை, ரொம்ப தூரம் பைக் ரைடு, நமக்கு பிடிச்ச பொண்ணு, நிறைய பேச்சு, கொஞ்சம் சண்டை, அதோட கொஞ்சமாக ரொமான்ஸ், மறக்கவே முடியாத நினைவுகள். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? அவ்வளோ நிம்மதியாக வீட்டுக்கு போய் தூங்கினேன். காலையில் நான் எந்திரிக்காததுக்கே 11 மணி ஆயிடுச்சு. அப்படி ஒரு தூக்கம். எந்திரிச்சதும் அவளுக்கு கால் பண்ணேன். அவள் என் கால் எடுக்கலை. சரி தூங்கிட்டு இருக்கா போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு எந்திரிச்சு நானும் போய் ஃப்ரெஷ்ஷானேன். வீட்டில் எல்லாருக்கிட்டேயும் பேசிகிட்டு இருந்தேன். அந்த பொண்ணை பற்றி எங்கள் அம்மாவும் ரொம்ப நேரம் விசாரிச்சுட்டே இருந்தாங்க. மேபி அம்மாவுக்கு அவளை பிடிச்சிருக்கு போல். அப்போ திடீர்னு எனக்கு ஒரு கால் வந்துச்சு. நான் அவ்வளோதான் இருக்குன்னு நினச்சிட்டு எடுத்து பேசினா அந்த அக்கா எனக்கு கால் பண்ணாங்க. என்ன இவங்க கால் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு கால் அட்டன் பண்ணி பேசினேன். அவங்க என்கிட்ட ஒன்று சொன்னாங்க. அதை கேட்டு நான் ஷாக் ஆகிட்டேன். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. எதை பற்றியும் நான் யோசிக்கவே இல்லை. உடனே அங்கேருந்து நான் கிளம்புனேன். பைக் ஓட்டும் போதே மைண்டில் அவ்வளோ தாட்ஸ். கொஞ்சமாவது நான் யோசிச்சிருக்கணும். எல்லாமே என் தப்பு தான் இல்லை. அவசர அவசரமாக நான் போனேன். அவங்க ஊருக்கு போயிட்டு அவங்களுக்கு கால் பண்ணேன். அவங்களும் எனக்கு அட்ரஸ் வந்து சொன்னாங்க. மெயின் ரோட்டில் இருந்து அவங்க சொன்ன அட்ரஸ் வந்து பக்கம்தான். அந்த அட்ரஸ்க்கு போயிட்டு பைக்கை நிறுத்திட்டு வேக வேகமாக உள்ளே போனேன். உள்ளே போய் பார்த்து நான் அப்படியே உடஞ்சி போயிட்டேன். ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றிட்டு ஹாஸ்பிட்டல் பெட்டில் அவள் படுத்துட்டு இருந்தா. எனக்கு பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக போச்சு. எல்லோரும் என்கிட்ட ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கு ஒன்றுமே கேட்கல. அப்படியே போய் அவள் இருந்த பெட்டுக்கிட்ட உக்காந்துட்டேன். அங்கிருந்த ஒரு நர்ஸ் வந்து என்னை திட்டி வெளியே போய் உக்கார சொன்னாங்க. அவளை பார்த்தா நல்லா தூங்கிட்டு இருந்தா. சரின்னு நானும் சைலண்ட்டாக வெளியே வந்து உக்காந்துட்டேன். வெளியே வந்ததும் அந்த அக்கா என்கிட்ட வந்து பேசினாங்க. நேற்று நீங்கள் ஃபுல் டே மழையில் நனைஞ்சதால் அவளுக்கு வைரல் ஃபீவர் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, அவள் ரொம்ப வீக்காக இருக்கான்னு சொன்னாங்க. ஒரு நாள் சந்தோஷத்துக்கு வேலை வைரல் ஃபீவர். எனக்கு மனசே இல்லை, ஒரு மாதிரி ஆயிட்டேன். நானும் அது மழையில் நனைஞ்சிட்டு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணேன். ஆனால் அவள் அது கூட பண்ணல. ஃபுல் டே ஈரமான அந்த ட்ரெஸ்ஸோடையே என் கூட சுற்றிக்கிட்டு இருந்தா. தேட்டரில் கூட அவள் கை அவ்வளோ நடுங்கிட்டு இருந்துச்சு. என்னோடய சந்தோஷத்துக்காக அவள் ஒன்றுமே சொல்லாமல் வந்தா. அவள் மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் இப்படி தான். நமக்கு பிடிச்சவங்களோட சந்தோஷத்துக்காக அவங்களுக்கு அந்த விஷயம் பிடிக்கலைனாலும் அதனால் அவங்க கஷ்டப்பட்டாலும் அதை பற்றி யோசிக்காமல் அதை அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா நமக்கு பிடிச்சவங்களுக்கு அது சந்தோஷத்தை தருன்றதுக்காக. அப்படி தான் அவளும். அங்கேயே நான் உக்காந்துட்டு இருந்தேன். அவகிட்ட எனக்கு பேசணும் போலவே இருந்துச்சு. அவள் பெட்டுக்கிட்ட ஒரு ஜன்னல் ஒன்று இருந்துச்சு. அதுக்கிட்டேயே நான் உக்காந்துட்டு இருந்தேன். அந்த ஜன்னல் வழியாக அவளையே பார்த்துட்டு இருந்தேன். அவள் எப்படா எந்திரிப்பான்னு எனக்கு இருந்துச்சு. நமக்கு பிடிச்சவங்களை இந்த நிலமையில பார்க்குறக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதுக்கு காரணம் நம்ம தானே தெரிஞ்சால் அப்படி பார்க்கும்போது அந்த வலி சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். அப்போ அந்த அக்கா என்கிட்ட வந்து, நாங்கள் எல்லாருமே காலையிலேருந்து இங்கே தான் இருக்கோம், ஸோ வீட்டுக்கு போயிட்டு அவளுக்கு ஏதாவது சாப்பாடு செஞ்சு கொண்டு வரோன்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்புனாங்க. நான் யோசிக்கவே இல்லை. நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க போனது நான் அங்கேயே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவளுக்கு போட்ட ட்ரிப்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. அதை சொல்கிறதுக்காக நான் அந்த நர்ஸ்கிட்ட போனேன். அவங்களும் வந்து அந்த ட்ரிப்ஸை சேஞ்ச் பண்ணாங்க. அப்போ தான் என்னை உள்ளவும் விட்டாங்க. அப்போ நான் அவளை கிட்ட இருந்து பார்த்துட்டு இருந்தேன். அவள் ஃபேஸில் ஒரு மாதிரி வாடி போயிருந்துச்சு. ரொம்ப டல்லாக இருந்தா. எனக்கு அவளை பார்க்கும்போது அப்படியே அவளை கட்டி பிடிச்சிட்டு அவ கூடயே அந்த பெட்டில் படுத்துக்கலாம் போல் இருந்துச்சு. ட்ரிப்ஸை மாற்றிட்டு அந்த நர்ஸ் மறுபடியும் என்னை வெளியே போய் உக்காருங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அவள் கூட இருக்கணும் அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லணும் போல் தோணுச்சு. ஆனால் எனக்கு அந்த டைமில் பேசுகிறதுக்கு வார்த்தையே வரல. என்னால் அப்போ பேசவும் முடியல. ஏன்னா நான் பேசின எங்கேயாவது அழுதுடுவேனோன்னு எனக்கே ஒரு பயம். நான் அவங்களையே பார்த்துட்டு இருந்தேன். அவங்க என்னை ஒரு மாதிரி பார்த்துட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. நான் திரும்பவும் அவளை பார்த்தேன். அவள் நல்லா தூங்கிட்டு இருந்தா. அவள் கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே நாங்கள் உக்காந்துட்டேன். அந்த கை அவ்வளோ சூடாக இருந்துச்சு. ஏன்னா அவளுக்கு அவ்வளோ ஃபீவர். அந்த கையில் தான் அவளுக்கு ட்ரிப்ஸ் போட்டிருந்தாங்க. அதை பார்க்கும்போது ஒரு செகண்ட் எனக்கே அந்த நீடில் வச்சு என் கையில் குத்தி ட்ரிப்ஸ் போட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று வந்துச்சு. நான் அப்படியே அந்த பெட்டில் தலை வச்சு படுத்துட்டேன். அவள் கையை அப்படியே பிடிச்சிக்கிட்டு. திரும்பவும் அந்த நர்ஸு வந்தாங்க. ஐயோ எங்கே திட்டிட போகிறாங்களோன்னு நினச்சிக்கிட்டு எந்திரிச்சு அவங்கள பார்த்தேன். ஆனால் அவங்க என்னை பார்த்துட்டு ஒன்றுமே சொல்லாமல் திரும்பி போயிட்டாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு புரியாமல் அவங்களே பார்த்துட்டு இருந்தேன். டக்குன்னு என் கையில் ஏதோ ஒரு பெயின். ஒரு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேன். திரும்பி பார்த்தா அது அவ தான். என் கையை கிள்ளி வச்சிட்டா. எனக்கு அப்போ தான் உயிரே வந்துச்சு. என்னடா நர்ஸை சைட் அடிச்சிட்ருக்கியா அப்படின்னு என்னை பார்த்து கேட்டுட்டு சிரிச்சா. அந்த வாய்ஸை கேட்கும்போது வேற யாரோ வாய்ஸ் மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவளுக்கு அவ்வளோ கோல்டு வேறு. அந்த சிரிப்பை பார்த்ததும் ஒரு செகண்ட் நான் அப்படியே அழுதுட்டேன். அவள் பயந்துட்டா, ஏன் என்னாச்சு, எதுக்கு இப்போ அழுகுறேன்னு. நான் சாரி மட்டும் சொல்லிவிட்டு அவள் கையை அப்படியே பிடிச்சிக்கிட்டு அங்கேயே படுத்துட்டேன். படுத்துட்டு இருந்த அவள் என் கண்ணை துடைக்கிறதுக்காக வந்தாள். ஆனால் அவளுக்கு என் ஃபேஸ் வந்து எட்டலை.
ஸோ இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டா. நானும் அவகிட்ட போனேன். அப்போன்னு பார்த்து கரெக்டாக அந்த நர்ஸு வேறு வந்துட்டாங்க. டக்குன்னு நான் கண்ணை தொடச்சிக்கிட்டு திரும்பிக்கிட்டேன். ஏன்னா அவங்க ஒரு மாதிரி பார்த்தாங்க. அவங்களுக்கு ஒன்றும் புரியல, எதுக்கு இப்போ இவன் அழுதுட்டுருக்கான் அப்படின்ற மாதிரியே பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க அவகிட்ட போயிட்டு இப்போ எப்படி இருக்குது உங்களுக்குன்னு எல்லாம் கேட்டு விசாரிச்சுட்டு இருந்தாங்க. நானும் அவளே பார்த்துட்டு இருந்தேன். அவகிட்ட எல்லாத்தையும் கேட்டுட்டு திரும்ப என்கிட்ட வந்து நீங்கள் வெளியே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அவ இல்லை அவன் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு அந்த நர்ஸ்கிட்ட சொன்னான். அவங்களும் அதை கேட்டுட்டு என்ன ஒரு மாதிரி பார்த்துட்டு போனாங்க. அவள் அப்படி சொன்னது எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. திரும்பவும் நான் அவளையே பார்த்தேன். என்ன ஆச்சு அப்படின்னு அவகிட்ட கேட்டேன். நைட்டு நான் அவளை விட்டதும் சாப்பிட்டுட்டு படுத்திருக்கா. அப்படி படுக்கும்போதே அவளுக்கு உடம்பு ஹீட்டாக தான் இருந்திருக்கு. பட் கிளைமேட்டுக்கு அப்படி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு படுத்துட்டாலாம். பட் நடுராத்திரியில் பயங்கரமாக குளிர ஆரம்பிச்சிருக்கு. நைட் டைமில் ரொம்ப முடியாமல் இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணிட்டாங்கன்னு என்கிட்ட சொன்னான். எல்லாம் என்னால் தானே அப்படின்னு அவகிட்ட கேட்டேன். பட லூசு அப்படின்னு சொல்லிட்டு சிரித்தா. எனக்கு திரும்பவும் அழுக வர மாதிரி ஆயிடுச்சு. நான் அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நின்றுட்டு இருந்தேன். அப்போது எதையோ அவள் திரும்பி பார்த்துட்டு இருந்தா. என்ன பார்த்துட்ருக்கா அப்படின்னு பார்க்கும்போது என்னை பார்த்துட்டு போன அந்த நர்ஸு இன்னொரு நர்ஸை கூட்டிகிட்டு வந்து என்னை கை காட்டி ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் என்னைய பார்த்து ஏதோ பேசிகிட்டு இருக்காங்கன்னு மட்டும் தெரிஞ்சுது. அதை பார்த்துட்டு நான் கண்டுக்காமல் இவ பக்கம் திரும்பிக்கிட்டேன். அப்போ அவள் என்னை பார்த்து நீ எப்போ வந்த அப்படின்னு கேட்டுட்டு எங்கே யாரையுமே காணோம், எல்லோரும் எங்கே அப்படின்னு கேட்டேன். நான் இப்போ தான் வந்தேன், எல்லோரும் வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னு அவகிட்ட சொன்னேன். அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போதே அவளுக்கு அவ்வளோ தூக்கம். அவள் கண்ணெல்லாம் அப்படியே சொக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மாதிரியே என்கிட்ட பேசிகிட்டு இருந்தா. அவள் ரொம்ப டயர்டாக இருக்கான்றது அவள் பேசுகிறதுலையும் அவள் கண்ணுலையும் அவ்வளோ தெரிஞ்சுது. கரெக்டாக அப்போ அந்த நர்ஸும் என்கிட்ட வந்துட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு, அவங்க கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்கணும், நீங்கள் இப்படியே பேசிகிட்டு இருந்தால் அவள் எப்படி ரெஸ்ட் எடுப்பா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு போய் வெளியே உட்காருங்க அப்படின்னு என்னை பார்த்து சொன்னாங்க. அவங்க சொல்கிறதும் சரிதான் இல்லை. அதுக்கு அவ அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அவன் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னான். பட் நான் அவகிட்ட நீ தூங்கு, நான் வெளியவே இருக்கேன், ஏதாவதுன்னா என்னை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தேன். வெளியே வந்துட்டு அந்த ஜன்னல் வழியே அவளையே பார்த்துட்டு இருந்தேன். அவளும் என்னையே பார்த்துட்டு இருந்தா. என்னென்னமோலாம் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஃபீவரை வேறு யாருக்காவது ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது டெக்னாலஜி இருந்தால் அப்போவே அவளோட மொத்த ஃபீவரையும் நான் எடுத்திருந்திருப்பேன் அப்படின்லாம் எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அது கூட எனக்கு அவ்வளோ வலிச்சிருக்காது. அவளை அப்படி பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே வலிச்சது. அவள் என்னையே பார்த்துட்டு இருந்தா. நான் தூங்கு அப்படின்னு அவகிட்ட சொன்னேன். ஆனால் அவள் தூங்கலை. நீங்கள் வா அப்படின்ற மாதிரி தலையாட்டினான். அவள் அப்படி சொன்னது நான் என்னையே மறந்துட்டேன். ஒரு செகண்ட் நான் முன்னாடி போக அந்த ஜன்னல் கம்பி என் தலையில் இடிச்சுது. அதுக்காக ஈ கம்பி இருக்குடா அப்படின்னு என்னை பார்த்து திட்டுனான். நான் அப்படியே அந்த கம்பியில் தலை வச்சுட்டு அவளையே பார்த்து சிரித்தேன். அவள் என்னையே பார்த்துட்டு இருந்தா.
நான் கண்ணை மூடி தூங்கு அப்படின்னு சைகை காட்டினேன். அவள் மறுபடியும் மாட்டேன் அப்படின்னு சொன்னான். நான் லைட்டாக முறைச்சேன். டக்குன்னு பயந்து கண்ணை மூடிட்டா. நான் திரும்பவும் அவளையே பார்த்துட்டு இருந்தேன். மெதுவாக அவள் கண்ணை திறந்து என்னை பார்த்தா. அடி அப்படின்னு சொன்னேன். அவ்வளோதான். அப்படியே பயந்து மறுபடியும் கண்ணை மூடிட்டு படுத்துட்டா. நான் திரும்பவும் அவளையே பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இந்த டைம் அவள் வந்து கண்ணை திறக்கவே இல்லை, தூங்கிட்டா போல். நானும் அந்த ஜன்னல் கம்பியில் அப்படியே சாஞ்சிட்டு அவளையே பார்த்துட்டு கண்ணை மூடினேன். நானும் அவளும் தனித்தனியாக இருந்தாலும் அவளுக்காக நான் இருக்கேன், எனக்காக அவ இருக்கான்ற அந்த நம்பிக்கை எங்கள் ரெண்டு பேரையும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு தாட் ஒன்று க்ரியேட் பண்ணிச்சு. அப்படியே ரெண்டு பேருமே தூங்கினோம். நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்திருக்கீங்களா? நமக்கு பிடிச்சவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கிறத பார்த்து ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? இல்லை அவங்க அப்படி ஆகிறதுக்கு நீங்களே காரணமாக இருந்து அழுதுருக்கீங்களா? அப்படி ஏதாவது நடந்துருந்துச்சுன்னா அது எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். அண்ட் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், LOSTER சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்பப்போ போடுற வீடியோவோட அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அப்டேட் வரும். Okay, until see you next time, I'm your Loster. சீக்கிரமாக கேட்கலாம்.